வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, மாங்காயில் மால்ட்டு செய்ய போகிறோம். ஒரு 2 கிலோ மாங்காய் எடுத்திருக்கேன். இதை இப்போ அரிஞ்சிட்டு தோலை சீவிப்போம். கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அரிஞ்சிக்கலாம். இதை முன்னாடியில் அரிஞ்சிப்போம். இப்போ இந்த மாங்காய் எல்லாத்தையும் அப்படியே தோலை சீவி எடுத்துப்போம். இது எல்லா மாங்காயும் இப்போ தோல் சீவி எடுத்துக்கிட்டாச்சு. இதை இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணிப்போம். இந்த மாங்காய் எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இதே போல் கொஞ்சம் இந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் வெயிட்டாக இருந்தால் தான் இன்னும் வேகணும். உங்களுக்கு வெந்த உடனே கொஞ்சம் சுருங்கிடும் அது. இதே போல் வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இட்லி பானையில் தண்ணி கொதிக்காது. தட்டை வச்சு ஒரு 3 நிமிஷம் இருந்தால் போதும். அப்படியே ஆவி போட்டு எடுக்க வேண்டியது தான். ஒரு 3 நிமிஷம் ஆகிட்டு இதை எடுத்து பார்க்கலாம். இந்த பதம் எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு இது வச்சு எடுத்தாச்சு. இது ரெண்டாவது. இந்த மாங்காய் வந்து கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஜீனி சர்க்கரை போட்டு அப்படியே குலுக்கி விட்டு மூடி வைக்கணும். அதனால் ஃபேன் காற்றுல நல்லா காய போட்டிருக்கேன். இதே போல் மாங்காய் சீசனே முடிய போகுது. மாங்காய் இப்போ கிடச்சிதுன்னா இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம எப்போ வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம் இதை.
இது வந்து 2 கிலோ மாங்காவுக்கும் 2 கப்பு போட்டிருக்கேன். இது மேலேயே இப்போ இதையும் போட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியது தான். லைட்டாக குலுக்கி விட்டுக்கணும். அப்படியே மூடி வச்சிட்டோம்னா இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கணும். இப்போ இதுக்கு மேலேயே இதை போட்டுக்கலாம். மாங்காயை நேற்று நைட்டு ஃபுல்லாக ஊறி இருக்குது இந்த ஜீராவிலேயே. இதை இப்போ எடுத்து வடிகட்டிட்டு காய போட்டுருவோம். வெயிலில் காய போட்டால் ஒரே நாளில் காஞ்சிடும். அப்படி வெயில் சரியாக இல்லைன்னா ஒரு 2 நாளைக்கே காய போடலாம். இப்போ எல்லாத்தையும் எடுத்து வடிகட்டிட்டு காய போடுறப்ப அப்படியே காமிக்கிறேன். இதை கொஞ்சம் ஒத்த ஒத்தையாக தான் காய போடணும். ஒன்று மேலே ஒன்று போட்டோம்னா சீக்கிரமாக காயாது. பரவலாக ஒரு 2-3 யானத்தில் வச்சு காய போட்டுருங்க, இருக்கிறதுக்கு தகுந்த மாரி. இதை இப்போ இந்த 2 தாம்பாளத்துலேயும் எடுத்து வச்சுட்டேன். இதை இன்றைக்கி காய போட்டு இதில் ஜீரா வச்சது கொஞ்சம் மிச்சம் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி நைட்டும் இதுலேயே எடுத்து போட்டு பெசரி வச்சோம்னா நல்லா அதுலேயே ஊறிடும். நாளைக்கும் அதை போல் காய போட்டு ஒரு 3 நாளைக்கு தொடர்ந்தாப்புல காய போட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். காய போடுறப்ப இதில் வந்து ஒரு மெலிசு துணியை போட்டு காய போடுங்க. இல்லைன்னா கிட்டக்க இருந்து பார்த்துக்கிற மாரி இருந்தால் நீங்கள் வந்து சும்மாவே காய போடலாம். தூசு கிசு பறக்காத கொள்ளாதான் இருக்கும். மூடி காய போட்டோம்னா எதுவும் வந்து இனிப்பு போட்டிருக்கிறதுனால அணில் குருவியெல்லாம் வந்து தூக்கும். அதுக்கும் இது வந்து மூடி வச்சோம்னா பாதுகாப்பாக இருக்கும்.
இது காய வச்சாச்சு. ஒரு 3 நாள் நல்லா காஞ்சிட்டு இது இந்த அளவுக்கு காஞ்சா போதும். இது இப்போ நம்ம மாங்காய் வத்த போட்டு வச்சுருக்கிறோம்ல, அதே போல் இது வந்து ரொம்ப ட்ரையாக காய வைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு காஞ்சா போதும். இதில் இப்போ கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூன் போட்டு ஜீனியை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை இது மேலே தூவி விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதை அப்படியே பெசரி விட்டு இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.